Welcome back to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ நம்மளுடைய ஸ்டூடெண்ட் இந்த ஒரு கொஸ்டின் டவுட் கேட்டிருக்காங்க reasoning கான்செப்டில் இருந்து. ஸோ என்ன கொஸ்டின் கவனிங்க. ஆக்சுவலாக இங்கே ஒரு சிம்பிள் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு ரவுண்டு, அதுக்குள்ளே ஒரு ப்ளஸ் சிம்பிள். இந்த செயலியானது இவங்க ஒரு ஈக்குவேஷன் வரையறுத்திருக்காங்க. அதாவது எக்ஸ் அப்படின்னு நோட் பண்ணி இந்த சிம்பிள் வந்தது அப்படின்னா X Y equal to X square plus two Y. இதுலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்? இப்போது இந்த மாதிரி சிம்பிளில் கொடுத்துருந்து எக்ஸ் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா எக்ஸ் இடத்துல என்ன வருதோ அதை ஸ்கொயர் பண்ணிடணும்னு அர்த்தம். ப்ளஸ் நோட் பண்ணி ஒய்ங்கிற இடத்துல என்ன வருதோ அதை ரெண்டால் மல்டிபிள் பண்ணுங்க அப்படின்னு அர்த்தம். இதுதான் அவங்க என்ன ஈக்குவேஷன் க்ரியேட் பண்ணியிருக்காங்களோ அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது இந்த மாதிரி வரையறுத்தா இதுக்கு என்ன ஆன்சர் வரும், அதில் முக்கியமாக பி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதோட வேல்யூ என்ன அப்படிங்கிறதான் இங்கே கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. ஓகேவா? அப்போ இங்கே பாருங்கள், இப்போ போர்ட் மாஸ் ரூல் படி நம்ம சால்வ் பண்ணோம் அப்படின்னு நினச்சோம்னா ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத ஃபஸ்ட்டு நம்ம சால்வ் பண்ணணும். ஓகேவா? அப்போ ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்க சால்வ் பண்ணோம் அப்படின்னா இந்த ஈக்குவேஷன் தான் என்ன தெரிஞ்சுக்கிறோம், இது ஈக்குவல் டு ஃபிஃப்டி அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேவா? இப்போ இதிலேருந்து மொதல் தோணி இதை மட்டும் எடுத்துக்கணும். அதாவது த்ரீ இந்த சிம்பிள் வந்து பி அப்படின்ட்டு. அப்போ ஆக்சுவலாக இதுக்கு என்ன வரையறுத்துருக்காங்க, எக்ஸுங்கிற இடத்துல இங்கே மூணு இருக்குது, ஒய்ங்கிற இடத்துல பி இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், மூணு ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு பி, அதே இதே போல் இங்கேயும் நம்ம மாற்றிடணும். புரிஞ்சா? நெக்ஸ்ட்டு இதை நம்ம ஒரே ஒரு ஸ்டெப் மட்டும் தான் நம்ம பண்ண முடியும். மூணு ஸ்கொயர் பண்ணால் ஒன்பது. அப்போ ஒன்பது இன்ட்டு டூ பி அப்படிங்கிறது தான் இந்த வேல்யூக்கான ஆன்சர். இப்போது இதே இந்த இதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த ஆன்சர் நம்ம எழுத போகிறோம். பாருங்கள், அப்போது ஃபோர் இந்த சிம்பிள் வந்து அடுத்து அவங்க கொடுத்துருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம், ஒன்பது ப்ளஸ் டூ பி அப்படின்னு எடுத்துட்டோம். இப்போ இதுக்கு அவங்க கொடுத்துருக்க ஈக்குவேஷன் படியே நம்ம சால்வ் பண்ணணும்னு நினச்சோம்னா ஒன்று கவனிக்கணும், எக்ஸுங்கிற இடத்துல இந்த நாலு இருக்குன்னு அர்த்தம், ஒய்ங்கிற இடத்துல இது எல்லாம் சேர்ந்து இருக்குன்னு அர்த்தம். ஓகே, அதை மறந்துடக்கூடாது. அப்போ எக்ஸுங்கிற இடத்துல நம்ம எக்ஸ் ஸ்கொயர் நம்ம போடணுமா? அப்போ நாலு ஸ்கொயர் ப்ளஸ் இந்த ரெண்டால் மல்டி ஒய்ங்கிற இடத்துல என்ன வந்திருக்கோ ரெண்டால் மல்டி பண்ணணும். ஒய் நம்ம என்னென்னு கண்டுபிடிச்சிருக்கோம், இந்த ஒன்பது ப்ளஸ் டூ பி அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ இந்த ஈக்குவேஷனை சிம்ப்ளை பண்ணுங்கள். நாலு ஸ்கொயரோட வேல்யூ பதினாறு. ஓகே, நாலு ஸ்கொயரோட வேல்யூ பதினாறு ப்ளஸ் ரெண்டோட இதை மல்டி பண்ணணும், ஒம்பது ரெண்டா பதினெட்டு ப்ளஸ் ரெண்டோட இங்கேயும் மல்டி பண்ணணும், டூ பி அப்படின்னா ஃபோர் பி அப்படின்னு வரும். இதோட வேல்யூ தான் அவங்க ஃபிஃப்டின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஈக்குவல் டு ஃபிஃப்டி. இந்த ஸ்டெப்பு தான் நீங்கள் ஃபைனல் ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். என்ன, பதினாறையும் பதினெட்டையும் ஆட் பண்ணால் இருபது முப்பத்தி நாலுன்னு வருமா? முப்பத்தி நாலு plus four P equal to fifty அப்படின்னா ஃபோர் பி மட்டும் இந்த சைடு வச்சுக்கலாம். ஃபிஃப்டி இந்த முப்பத்தி நாலு ஈக்குவல் அந்த சைடு போகும்போது மைனஸ் முப்பத்தி நாலாக மாறும். அப்போது ஃபோர் பியோட வேல்யூ ஐம்பதில் முப்பத்தி நாலு போனுச்சுன்னா பேலன்ஸ் பதினாறு. இதில் வந்து பியோட வேல்யூ என்ன? ஒரு நாலு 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 நான்கா பதினாறு. அப்போ பியோட வேல்யூ நாலு அப்படிங்கிறது தான் இதற்கான சரியான ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த மாதிரி சென்டென்ஸில் அவங்க பொதுவாக வந்து எந்த லெட்டர்னு கொடுக்காம நம்பர் கொடுப்பாங்க. இப்போ பிங்கிறப்பெல்லாம் நம்பரும் கொடுக்காங்க, இதோட வேல்யூ என்ன வரும் அப்படிங்கிற கேட்பாங்க. இங்கே என்ன பண்ணிட்டாங்கன்னா வேல்யூ இதெல்லாம் கொடுத்துட்டு அந்த பி அதோட மதிப்பு என்ன அப்படிங்கிற கேட்டிருக்காங்க. ஸோ டவுட்டு கேட்ட ஸ்டூடெண்ட்டுக்கும் இந்த கொஸ்டின் புரியும் அப்படின்னு நினைக்கிறேன், இந்த எக்ஸ்ப்ளனேஷன். அதே போல் மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ புரிஞ்சது அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. அதே போல் மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். reasoning கான்செப்டாக இருக்கட்டும், டிஎன்பிஎஸ்சி மேக்ஸாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக உங்களோட டவுட்டை நீங்கள் ஷேர் பண்ணலாம். என்னோடய ஃப்ரீ டைமில் உங்களுக்கு நான் ஆன்சர் பண்ணுவேன். அதே போல் இப்போ நம்மளோட யூடியூப் சேனல் மூலிமா நம்மளோட யூடியூப் சேனல்லேருந்து T N P S C previous year maths batch P Y Q maths test batch start பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் டாபிக் வைஸாக ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. ஸோ டாபிக் வைஸாக ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாலும் சரி, ஆர் நம்ம டாபிக் வைஸாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சின்ன சின்ன ஷார்ட்கட்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும், ஓவரால் எல்லா ஷார்ட்கட்டும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் இந்த இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டே டென் வரைக்கும் போயிருக்கு, டே லெவன்லாம் அடுத்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் யார் ஃபீஸ் பே பண்ணி ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோஸ்லாம் நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுவேன். ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா eight nine four zero four seven two zero four zero இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். Just fees amount three hundred மட்டும்தான். நீங்கள் இதை வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ரெண்டு மாதம் நீங்கள் கொடுக்கக்கூடிய எஃபோர்ட் கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்த்தபுளாக இருக்கும். அந்த ரெண்டு மாதத்துக்கு கான்செப்டில் தான் அறுபது நாளில் அறுபது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் நம்ம பார்க்க போகிறோம். அதில் உள்ள மேக்ஸ் கொஸ்டின் என்ன ஷார்ட்கட் இருக்குது எல்லாமே நம்ம தெளிவாக பார்ப்போம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஃபீஸ் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரி ப்ரொசீஜர் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். குயிக்காக பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Thank you.